ஆமா கொண்டு சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பதாப சுந்தரி ஒருத்தி மயிலட வந்தாளா.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். ஸ்டைலுக்கேத்த மைன நானு தான். பிகரு பிகரு தான் இது, சூப்பர் பிகரு தான். பிகருக்கேத்த மைன நானு தான். ஏடு தீட்டு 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 லட்சுமி கிச்சு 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 எந்த கிச்சுமி. 7 மணிக்கு மேல நீ யோக லட்சுமி.
விரட்டி இல்லையா?
இப்படி ஒரு பொழப்பெல்லாம் தேவையா? இந்த பொழப்புக்கு முதுகுளத்தூர் 3 ரோட்ல உட்காந்து ஒரு 4 பேர்த்த புடிச்சு முறுக்கு வித்தினாலும் முடிச்சிருக்கலாம். என்ன நான் ஒண்ணுன்றியா விசாட்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிருவோம்.
நாங்க 4 பேர் இருக்கோம்.
யாரா இருக்கு? ஒருவேளை சினிமா நடிகர் அம்பாவா இருக்குமோ?
நம்பானா இந்த பிள்ளைக்கு
கும்பா பெருசா இருக்கு, நல்லா குத்துச்சட்டி சைஸ்ல இருக்கு.
கூப்பிடியா பாப்பான்.
குக்கர் குன்றியா
தம்பி பின்னாடி விசில் வரும் குக்கர் குண்டியில. ஒருவேளை குஷ்புவா இருக்குமோ? ஹெட்லைட் பெருசா இருக்கு.
இந்த பிள்ளைக்கு என்னது?
எத்தன் தண்டி கையுங்காலுதே. மாப்பிள்ள தம்பி துணி புழு துணி.
ஏய்
நீங்க அசிங்கம் பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
எப்பயுமே சுட்டு போட்டாலும் அசிங்கம் வராது. இப்ப கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க.
வாயிலே வராது.
கண்டிப்பா.
மஞ்சனா, கருப்பனா, பச்சனா, வெள்ளனா, புழுனா, ஏய் ஊதா கலர் ரிப்பன் உனக்கு அசந்தா வாயில வப்பேன்.
மஞ்சள் துணி, கருப்பு துணி, பச்சை துணி, வெள்ளை துணி, புழு துணி, ஊதா துணியா? ஓ வாயில நான் தான் வைப்பேன்.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது. இந்த பிள்ளைய பார்த்தா இந்த பிள்ளைக்கு நடக்கும், உடைக்கும், தொடைக்கும், எடைக்கும், உள்ள இருக்க வடைக்கும் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
நந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி, ராஜகுமாரி,
பாடும்போது ராஜகுமாரி, அவ நடையா, அவ நடையா, அவ உடையா, அவ தொடையா, அவ வடையா, ஏ தழுக்கு தழுக்கு குழுக்கு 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 குழுக்கு. நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி, ராஜகுமாரி, பள்ளி கூட்டத்தில நாங்க படுத்த பெஞ்சுகதான் ஒன்ன பார்த்ததில்ல லேசா கொதிக்கு நெஞ்சுகதான்.
ராஜகுமாரி.
ஆரணி சந்தையில தினமும் அல்வா கொடுத்தவதான், ஆட்டு மந்தையில இருந்து ஆண்ட புடிச்சவதான். ஓட்ட பாலத்தில் ஒரு வீடுதான், ரயிலு புகையாட்டு விட்ட நடி நடுசரக்கு நச்சின்னு இருக்கு. கிட்ட வந்து முட்டா வந்தாக நின்னு தாயிரு. ஓ ஓ தன்னை நன்னா தன்னனா தன்னனா தன்னனா. ஓ ஓ டாக்கு டாக்கு. சரி, நம்மளுக்கு என்ன சிவா, யாரா இருந்தா நான் விசாரிச்சு பார்ப்போம்.
ஏய் விசாரிச்சியா?
விசாரிச்சு விசாரிச்சு. சரி, அட பொம்பளை புள்ள, அட ஃபிகர் ஃபிகர் சூப்பர் ஃபிகரா இருக்கடா.
நல்லா நல்லா பாருயா. ஏய் பொம்பளை பிள்ளை நல்லா பாரு.
ஏய் இந்தம்மா உன்னையதான் அழகா நிக்க. ஏண்டி வந்தோன்னு அழுகிற? ஐயையோ, நல்லா தானா வந்தா, நல்லா தான் ஆடுனா.
நல்லா தான் வரும்போது நீ என்ன பண்ண? ஏய் என்ன பண்ண? இந்த பிள்ளை அழுக வச்சுட்ட.
ஏ நான் இப்பதானே வந்திருக்கேன், அதுக்குள்ள என்ன பண்ண என்ன பண்ணேன்னு.
ஏய் ஏய் என்னாச்சு என்னாச்சு ராஜா வேமா வாடா குயிக்கா. என்னாச்சு?
இரியா, என்ன புரியல? வாந்தி வருதா?
நல்லா அழுகுதியா? நல்லா இருந்த புள்ள இப்படி
மாசமா இருக்கியா? யாருக்கு தெரியலையா? வந்தவன் போனவன் தெரியாமையா தெரியுற? இந்தம்மா என்ன அப்புறம் ஊம் ஊம் ஆண்டவன் படைப்பை பார்த்தீங்களா?
ஐயா ஐயா,
நல்லா மூக்கு மூலியமா படைச்சு, அழகான மண்டையை படைச்சு, அழகான தொண்டையை படைச்சு, அழகான கால் கெண்டையை படைச்சு, கடைசி வாயில வச்சு விட்டு போயிட்டானே.
படைச்சு படைச்சு அடைச்சு படைச்சு. ராஜா ராஜா
ஏய் நீ ஏன் ஒப்பரைக்கிற?
என்ன
நம்பர் இருக்கும்போது எவ ராஜா வாயில வச்சது?
தெரியல, ஊடால வந்துட்டு போயிட்டேன்.
நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டோமா என்ன?
ஏ அதை கரண்ட் வச்சு வந்துருப்பியா? சரி, ஊமை ஊமையா? ஏண்டா ஊமையா?
நான் இல்ல ஊமை, அந்த புள்ள ஊமை,
ஊமையா? ஊமை தெரியல, கேட்டுக்குவோம். ஊமைனா நான் கொஞ்சம் ஊமை மாதிரி பேசி பார்க்குறேன்.
ஊமை பாசையில
ஆமா, அப்பதான் புரியும்.
இது வரைக்கும் அது தெரியல,
என்னது
உனக்கு தான் புரிஞ்சுட்டேன்.
என்னது வரைக்கும், இது வரைக்கும் எந்த பொம்பளையும் நான் போடி வாடி பேசுறேன்ல, அதுக்கு முன்னாடி பேசி பார்ப்போம்.
என்னது? சே
பே பே
பேச என்ன விளங்காத பிள்ளை பேசுன்னு போட்டு அமுக்குற.
யா வா யா ம்
இழுத்து அறுத்து எண்ணெயில தடவி நல்லா தடவி தாளக்காரு வாயில வைக்கவா?
ம் ஆ ஓ
சரி, தெரிஞ்சு போச்சு. சரி, ஊமனா காது கேட்காது. சிவா லைஸா விடுறேன்.
ஒரு மைக் அவுட்டு, ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு.
ரெண்டு ஸ்பீக்கரை விட்டு நீங்க கொஞ்சம் முரட்டுத்தனமா விடுங்க.
நான் விடுறேன், பின்னாடி இருந்து விடுறேன்.
அடியை உன்னை தாண்டி எடி லூசு முண்டை, அடிய மானங்கட்டவளே, வரியா இந்த ஊருக்கு அம்மாக்களை போமாடி, வச்சுக்கிட்டு குத்துறேன்டி, அமுக்கிறேன், உன்னை கடிக்கிறேன், நான் துடிக்கிறேன்.
நல்ல முண்டைதான்.
நல்லா இருக்கும் பசங்களுக்கு. அப்புறம் தான் நாட்டம். சரி, தெரிஞ்சுக்கிட்டா பலா தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம இஷ்டம் தான். தம்பி அந்த காது கேக்குதா செக் பண்ணி பாருங்க.
மாமா விட சொல்லுவோம்.
மாமா மச்சான் விடுங்க மச்சான்.
ஆ வா மாத்துக்க.
சரி, அப்ப நம்ம இஷ்டம் தான். தமிழ் வார்த்தை ஒண்ணு புரியல, ஹிந்தியில வேணா விட்டு பார்ப்போம்.
ஆ
வாத்தியாரே, ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு? எங்க பேசுங்க.
லடுக்கி
ஆ
லடிக்கி
கியா புளுத்தாங்க.
யாரு புளுத்துனது
தெரியல. அச்சா புளுத்தாங்க.
அத்தனை பேர்
எடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்க, குச்சு குச்சு வாத்தாங்க.
ராஜா மொத்தம் எத்தனை பேர்ரா?
தெரிஞ்சு போச்சு. 5-6 பேர்.
5-6 பேர்.
இதான் சக்குன்னு எத்தனை பேர் பத்தியா புதுக்கறி பையன். அப்ப நம்ம இஷ்டம் தான். இந்த பிள்ளைய பிடிச்ச
நான் முட்டா பண்ண ஆளு மண்டையை மூச்சி மோர கடி மாதிரி நீ எல்லாம் சோத்த தின்றியா, சோத்திர பிக்க தின்றியாடா?
ஆடி
அடா எருமாட்டா நாய. ஏங்க ஒரு பப்புன்னு தான் பேசுறேன்னா பெட்டிக்கார நீங்க ஏங்க பேசுறியா?
என்னம்மா
அவன் சொன்னா நீங்க பேசுவீங்களா? என்ன
உனக்கு காதுக்கா நினைச்சேன், கேட்டுருச்சா?
ஐயா ஏங்க ஒரு பப்புனுக்காரன் சொன்னா நீ பேசுவியாப்ப?
செவிட்டு முட்டை நினைச்சேன், நல்ல முட்டை
யாரா என்ன ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது உன் இஷ்டத்துக்கு நீ பேசுவ, உன் நோக்கத்துக்கு நீ பேசுவ. அடி போட்டு வச்சுக்கோ, தெரிச்சு போக உனக்கு.
மாத்திட்டாங்களா?
ஒரு சார் அண்ணே, உன்னை இந்த கேள்வி கேட்க நீலாம் தூக்கு போட்டு செத்தானே நீலா?
ஏல
யாரு யாரு நீ ஏன் ஊர்ல நீ அடி வாங்க விட போற?
யார கேட்டப்ப? இணைவா கேட்ட?
உன்னையே தான் கேட்டேன்.
லூசு பயமாலே, முட்டா பயமாலே, அறிவட்ட பயமாலே, பிச்சைக்கார பயமாலே, கடங்கார பயமாலே, வெங்க பயமாலே, அள்ளி குடிக்க அகப்படா பயமாலே, இருக்க இடமில்லா பயமாலே, காராச்சோ காத்து கிடந்த பயமாலே, முறுக்குக்கு நொறுக்கி கிடந்த பயமாலே, பூந்திக்கு ஏந்தி கொடுத்த பயமாலே, ஏன் வெள்ள வாழைப்பழத்துக்கு 3 நாள் உட்கார்ந்த பயமாலே,
கிறுக்கு பயமவன, சிரிக்கி பயமவன, அறிவில்லாத பயமவன, பிச்சைக்காரி பயமவன, கடங்கார பயமவன, வெறும் பயமவன, படுக்க பாய் இல்லாத பயமவன, தோசைக்கு தொண்ணாந்து போய் கிடந்த பயமவன, புரோட்டாக்கு புடிச்சுக்கிட்டு கிடந்த பயமவன, குத்து பரோட்டாக்கு குத்திக்கிட்டு கிடந்த பயமவன, சப்போட்டாக்கு சப்பிக்கிட்டு கிடந்த பயமவன, என் கருப்பு பணியாரத்துக்கு நீயும் பெட்டிக்காரும் 10 நாளே வாசலே காத்து கிடந்த வேலையா.
சரிதா போமா மூணா பூனா பயமாலே.
ஏய்
சாதா போயா சூனா பூனா பூனா பூ.
ஸ்டாப். அப்படின்னா என்ன? அப்படி என்ன சொன்னீங்க?
நீங்க என்ன சொன்னீங்க?
நான் மூணா பொண்ணுனா முக்கியமான புள்ளியோட பயமாங்கண்ணே.
சுறுசுறுப்பான புள்ளி மகனே நான் பேசுறேன்.
அதிகமா பேசுற பொம்பளை ஆளு பாக்குறேன்.
நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி பேசுறீங்க. நான் ஆம்பளை, நீ எவனையும் பார்க்க மாட்டேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ?
நீ இல்லாட்டி என்ன பண்ணுவ?
நாங்க உங்களை தான் பண்ணுவோம், அப்புறம் கொப்பத்தாலையா பண்ணுவாங்க.
அப்புறம் நாங்களும் உங்களை தான் பண்ண முடியும். ஒப்பனம் தூக்கி போட்டா பண்ண முடியும்.
ஏ போமா போத்தா சரிதான் போடியோ.
ஏ போயா போப்பா.
புன்னகை என்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை, இந்த பிள்ளை கிண்ணங்கள் என்ன விலை? 50 ரூபா 50 பைசா.
ரொம்ப சீப்பா போச்சாயா?
போட போட புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போட போடா போட போடா போட போடா போட போடா போட்டா போட்டா போட்டா.
யார்ட்ட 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 ஆளக்காட்டு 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 ஆளக்காட்டு. நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
நான் ஈரல போய்
ஆமா நானே சும்மா தர்றேன் உனக்கு.
என்ன போடா போடான்ற? யார்கிட்ட போய் சொல்ற? யாரை போட சொல்ல போடான்ற?
யார பார்த்த போடினா?
ஆம்பளை போடான்வியா?
பொம்பளைய போடினுவியா?
பொம்பளை போடின்னு சொல்லுவேன்.
ஆம்பளைய போடான்னு தான் சொல்லுவேன்.
ஆம்பளை ஆயிரத்தை பேசுவேன்.
பொம்பளை 1008 கூட பேசுவான்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது.
பெண் இல்லாட்டி ஆண் இல்லை, பெண் இல்லாட்டி ஆண் இல்லை, சக்தி இல்லாட்டி சிவன் இல்லை என்றாங்க.
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை. நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு பெண்மகள், நான் ஒரு தமிழச்சி, நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டு.
குண்டின்னு சொல்லு.
நோ
சொல்லு, குண்டியே இல்ல அப்புறம் சொல்ற
ஏன் பேக்
நோ,
ஏய் ராஜா, நான் ஒரு கொத்தன் சொல்லு.
சூப்பரா இருக்கே. நான் ஒரு கொத்தன்.
நான் சொல்ல மாட்டேன். நீ லூசு பையன், நீ சொல்லுவ.
அதுக்கு எதுக்கு நான் சொல்றேன்? ஐயோ, யாரும் சொல்ற லூசு பேர் அப்படியா?
உன்னையத்தான்.
ரொம்ப பேசிட்டு இருக்கே.
எங்க ரொம்ப அளவுக்கு மீறி பேசுறீங்க.
ஆம்பளை போடான்ற போடின்னு தான் சொல்லுவேன்.
பொம்பளைய போடின்ற போடான்னு தான் சொல்லுவேன்.
போங்கடின்னுவேன்.
போங்கடான்னுவேன்.
அப்போனே நான் போடி வாடி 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 போடி போடி.
சொல்லு மைனே.
போட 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 போட.
அப்பாடா
வரச்சல்வா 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 வரச்சல்வா
வாங்க கம்பீரன்.
யார
வரச்சல்வா.
மிஸ்டர் சின்னராஜா, யார் டோக்கன் போடுறது?
கூப்பிடுறீங்க?
டோக்கன் தருது நீங்க தான் கொடுக்கணும், வேற ஆள் இல்லை இன்னைக்கு.
நான் என்ன வயது கொடுக்குறேன்? நான் தான் முதல்.
இப்போ அவனை என்ன சொன்ன? இப்ப போடி வாடி.
என்ன? நான் தப்பா சொல்லல. போடா வாடா.
அப்ப எப்படி வேணாலும் பேசுவியா?
நீங்க என்ன ஸ்டைலா சொன்னாலும் சொல்லுவேன்.
இப்ப நான் எப்படி ஸ்டைல சொல்றேன் மட்டும் பாரு.
தெரியும், நீ சொல்லுவேன்.
இப்ப பாரு. போடி ஏய் வாடி.
யாரையோ கூப்பிடுறாத்தா?
ஆமா, ஊருக்குள்ள அடி வாங்க விடு யாரையோ கூப்பிட்டான்னு. எங்க நீங்க சொல்லுங்க. இந்த பக்கம் சொல்லுங்க.
நான் யாரை கூப்பிட?
இந்த பயலுக்கு ஃபுல்லா உட்காந்துங்க துப்பாக்கி.
தம்பி எனக்கு.
ஏ அப்படி ஒரு துப்பாக்கி தொடச்சி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் நம்பிங்க.
அப்ப நீ எடுத்து வாயில வச்சுக்கோ துப்பாக்கி.
அந்த தம்பியை தான் சொல்றேன் உன்னைய. சொல்லு.
இவங்கெல்லாம் எனக்கு பிரதர்.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்,
ரெண்டு குண்டு ஒண்ணு வச்சிருக்க. ரெண்டு குண்டு.
ரெண்டு குண்டு உள்ள வச்சிருக்கேன்.
இல்லை, நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
அத ரொமான்டிக்கா சொல்லுங்க.
யா ஓகே.
சொல்லவா? சொல்லி காட்டவா? போடா.
வலிக்குதுடா.
என்ன செய்யவே இல்லை, வலிக்கு அர்த்தம். இங்க வாமாங்க. போடா.
சனியனே ஒழுங்கா சொல்லி தொலை.
நல்லா செஞ்சிருக்காங்க.
ஆமா,
சரி சொல்லுங்க. போடா.
இப்ப போடா.
அப்புறம் எப்ப
என் புருஷன் போனதுக்கு அப்புறம்
நாளைக்கு வாடா.
செருப்படுன்றேன். புருஷன் போனதுக்கு அப்புறம் அவன் எதுக்கு நாக்கமா இருக்கியா?
நீ வாடா, இவன் வாடா, புதிய வாடா கட்டாயி.
அப்படியா? ரொம்ப பேசிட்டு இருக்க.
இங்க அம்மா அளவுக்கு மீறி பேச அவனை குடுக்குற குடுக்கல குடும்பமே குன்ன குடிக்க அண்ணன் கபடி எடுத்துட்டு போயிருவீங்க.
அடிச்சு ஆப்பாடு போட்டுருவேன். சப்படேட்டே அடிச்சு உள்ள தள்ளி விட்டு போயிருவேன்.
குடுக்குற குடல அவனை கொட்டாய்க்கு பின்னாடி போய் கோவிந்தா கோவிந்தான்னு கிடப்பேன்.
ஓங்கி தலையடிச்சா தலை வயிற்றுக்குள்ள போய் கடப்படா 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 கடப்படான்னு உருள ஆரம்பிச்சிடும்.
அவனை அடிக்கிற அடியில் அடப்பை தருக்கி விட்டு போயிருவேன்.
லெப்ட்ல எடுத்துட்டு ரைட்ல எடுத்துட்டு நடுவுல சொருகி விட்டு போயிருவேன். அப்புறம் இங்க அடிக்கிற ஒப்பனுக்கு பூணு கலந்துக்கிட்டு போயிரு.
இந்த பக்கம் அடிச்சுன்னா அந்த பக்கம் வழிய ஆரம்பிச்சிடும் உனக்கு. யாரு நான் அடிக்கிற அடியில உங்க அப்பா உங்க ஆத்தாளுக்கு உரல் தெரிச்சு போகும்.
அப்புறம் அப்படியா? அதான் ஒண்ணும் தெரியா பாப்பா ஒரு மணி போட்டாங்களா தாப் பண்ணாங்களா?
அப்படித்தான். சரங்கபத்தி சரங்கபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம்.
வாங்க வாங்க வாங்க.
சரங்கபத்தி சரங்கபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். இங்க சரங்கபத்தி வரட்டு வரட்டு வரட்டு.
ஐயரு பேரு சுப்பு, நான் ஐச தர்றேன் சப்பு.
உனக்கு எனக்கு சண்டை, இப்ப உடைய போகுது மண்டை.
கொட்டாம்பட்டி கொடுக்கு உங்க விட்டு
நாட்டரசேங்கோட்டை எனக்கு நாலு பக்கமும் ஓட்ட.
முத வச்ச மாதிரி வைங்க. முத வச்ச மாதிரி. உனக்கு எனக்கு சண்டை, அட உடைய பொதுவ மண்டை.
எங்கய்யா போற மாதிரியாத்தான் என்னைய பிடிச்சுக்கிட்டு யாராத்த கணக்கா பேசக்கூடாது.
வெக்கங்கட்ட மொழி அக்கம் பக்கம் பார்க்காம சின்ன பண்ண பையன்
சின்னான்னு சின்னான்னு அடிச்சுக்கிற கடத்துக்கு மங்களத்து சின்னிய மயக்கப்பட கிடந்தானாமா.
மம்மாத்து கேரி பயிரிக்க போனானா.
சாலி
இந்த ஊருக்கு அம்மாக்குள்ள படுத்துக்கிட்டு ஒரு காளியை விடிய விடிய ஆச்சு போட்டு காலை சங்கு வீங்கி அவருக்கு சேலை வீங்கி விடிய காலை 5 மணிக்கு எந்திரிச்சு
கம்மாயில கிடக்குது கெழுத்து நீ போல.
கடையில இருக்கு சாம்பு மைசட்கார புடிச்சு.
4 3 7 நீ நாய புடிச்சுக்கிட்டு
ஆரம்பத்துல அதான் மச கிடைக்காம அதான் செய்வான். இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நாய போயா.
ஆமா, இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
தங்கச்சி நல்ல வேலை. என்ன வியாபாரம் பார்க்க
என்ன வியாபாரம்?
நொங்கு.
எனக்கு வேணுமே சங்கு.
ஏ தங்கச்சி சங்க போய் கேப்ப.
அவங்க ரெண்டுத்துக்கு ரெண்டு பேரு. இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜுக்கு காலேஜ் எல்லாம் லோட்டியல் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ.
கம்பெடுத்து ஆடுவே.
லா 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 லா. கம்பெடுத்து ஆடுவே, கத்தி சண்டை
ஊடுவே.
குத்து வீதல் சூரந்தா லலா லலா ஏத்துஜே கேலியே எனக்காக
பாட்டு கீழம்மா களத்தூரி கண்ணம்மா.
நான் பாடமே நான் தேடமே நான் தான் சகலகல வல்லவன். இளமை இதோ இதோ இனிமை இதோ.
எப்படி பேசுவ? ஒரு மிதியை மிதிக்க மாட்டியா? அங்கிட்டு ஆடி அங்கிட்டு வராது. பூரா ஆடுது. நீ ஏன் அங்கிட்டு வர? அந்த பக்கம் பா.
வேற ஒண்ணும் இல்ல, பப்புனு மோந்து ஒத்தன்னு ஓடி போயிரும்.
சரி விடு, அதோட இருக்கட்டும். சூப்பரியா பப்புடு தண்ணி விட்டானியா? இது என்னடா ஆட்டம் அது? மண்ணு வீசு வாசனையே இந்த மக்களோட காட்டுக்கார கலனி எல்லாம் அடி பொதுவாக என் மனசு தங்கம். ஓ முண்டை குட்டி விட்டு இங்கிட்டு வர லூசு முண்டை. ஆமா
பிள்ளைய காணாம
சின்னக்கா சின்ன உனக்கு அதெல்லாம் பத்துமா? ஏய் பஞ்சர் ஆயிடாம எங்க அடி பாப்பா, அடி எங்க அடி, சரியான ஆம்பளை அடியா. தேவைப்படாத கொண்டா.
இந்த போட்டி சரி வராது.
ஆ போடியா போடியா தட்டியா போடியா.
போட்டியை தனித்தனியா வச்சிருவோம்.